ஆனால் தமிழக ஆளுநர் அவர்கள் இருக்கை முன் வந்து நின்றவுடனேயே தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி முடித்தவுடனேயே தேசிய கீதமும் பாடப்பட வேண்டும் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இது வன்மையான கண்டனத்துக்குரியது பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர் கலந்து கொள்கின்ற நிகழ்வுகளில் இந்த புதிய நடைமுறையை தமிழ்நாட்டில் புகுத்துவதற்கு அவர் முயற்சிக்கிறார் இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு கோடி மக்களை பிரதியப்படுத்துகின்ற தமிழக சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற செயல் மரபுகளை மீறி செயல்படுகின்ற ஒரு செயல் இதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன் அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய அந்த பெண்ணிற்கான பாலியல் வன்கொடுமையில் தமிழக அரசை நாம் எப்படி பதில் கூற வேண்டும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுகிறோமோ தமிழ்நாடு காவல்துறை இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோமோ அதற்கு நிகரான சம உரிமை தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு இருக்கிறது காரணம் தமிழ்நாட்டின் ஆளுநர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக இருக்கிறார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டிய துணைவேந்தர் பதவிகளை தந்தோன்றித்தனமாக தானே அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு நியமனம் செய்கின்ற தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர்கள் அவருடைய வேந்தராக இருந்து செயல்படுகின்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய இந்த பாலியல் வன்கொடுமையை குறித்து ஏன் வாய் திறக்க மறுக்கிறார் இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி உள்பட பத்திரிக்கை ஊடகங்களில் யார் அந்த சார் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது அல்லவா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்கின்ற தமிழக ஆளுநருக்கு அது இருக்கிறது அவர் தன் கடமையிலிருந்து தவறி இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக தான் அவர் பேரவைக்கு உள்ளே நுழைந்தவுடனேயே இதற்கு ஆளுநர் அவர்களும் பொறுப்பேற்க வேண்டும் அவர்களும் இதில் பதிலளிக்க வேண்டும் என்கிற கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன் அதுபோன்று தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடியுடன் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று அடம்பிடிக்கிற செய்கின்ற ஆளுநர் அவர்களுக்கு எதிராக முதல் குரலாக அவர் இருக்கைக்கு முன்பாக சென்று ஜனநாயக மாண்போடு என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன் மூன்றாவது இந்த ஆளுநர் அறிக்கையில் தமிழ்நாடு அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் அறிவித்த பல்வேறு திட்டங்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள் புதிய திட்டங்கள் ஆளுநர் உரை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்ல திட்டங்களை சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கைகளை அரசு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் மக்கள் பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் செவிலியர்கள் ஆசிரியர்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் விவசாயிகளுடைய தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அறிவிப்பு இடம்பெறக்கூடிய திட்டங்களை அறிவிக்கக்கூடிய ஒரு ஆளுநர் உரையாக இது இருந்திருக்க வேண்டும் அது இல்லை இங்கே என்ன ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தினா ஒம்பது லட்சத்திற்கும் மேல் கடனாக இருக்கிற தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் தொடருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் ஆனால் சமூக நீதி என்று ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஆனால் சமூக நீதி கிடைப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்கிற அறிவிப்பு இல்லாதது பெரு ஏமாற்றம் இருப்பதாக நான் பார்க்கிறேன் அதேபோன்று காவேரி அருகே மேகதாது அணை கட்டுவதை இருக்க நாங்கள் முயற்சி செய்வோம் என்று ஒற்றை வரியோடு முடித்துக் கொள்கிறார்கள் அதற்கு நிகரான ஒரு அணையை தமிழ்நாட்டில் நாங்கள் கட்டுவோம் என்கிற அறிவிப்புகள் இதிலே இடம்பெறவில்லை அதேபோன்று தமிழ்நாட்டில் பல்வேறு சமூகங்கள் நடந்தேறி இருக்கிறது அதற்கு இந்த ஆளுநர் உரையில் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து ஊழியர்கள் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பழைய ஓய்வூதியம் திட்டம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் இல்லை பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் நியமனத்திற்கான அறிவிப்புகளும் ஆளுநர் குறிப்பில் இடம்பெறும் என்று எதிர்பார்த்தோம் இல்லை அதுபோன்று பல்லாயிரக்கணக்கான செவிலியர்கள் மருத்துவர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் அதற்கான முன்னறிவிப்பில் எடுக்கும் என்று எதிர்பார்த்தோம் அதுவும் இல்லை ஆக இதுபோன்று இல்லை என்கிற இந்த எதிர்பார்ப்புகளை இனி வரும் நிதிநிலை அறிக்கையிலாவது மாண்முக தமிழக முதலமைச்சரும் மாண்முக நிதி அமைச்சரும் ஏனைய துறை அமைச்சர்களும் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அறிவிப்புகள் இடம்பெறக்கூடிய நிதிநிலை அறிக்கையாக பிற்காலத்தில் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் நான் முன்வைக்கிறேன்